நிச்சயமாக வந்து யாரை வந்து அதை ரசித்து கேட்க மாட்டிங்கன்னு எனக்கு தெரியும் இந்த டிடிடி படத்தினுடைய வெற்றி விழாவை கொண்டாட இங்கே வந்திருக்கின்ற திரையுலக பிரமுகர்களே அன்பிற்குரிய பத்திரிகை நண்பர்களே இந்த படத்தினுடைய வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சி எல்லோரும் கொடுத்துருக்குன்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் ஒன்று மிக அதிகமான பொருட்செலவில் எடுக்கப்பட்டு வெற்றியை குவித்த படம் இல்லை இது அது முக்கியமான காரணம் இரண்டாவது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார் என்று இந்த படத்தினுடைய வெற்றி நிச்சயமாக இன்னொரு ஐம்பது அறுபது இளைஞர்களுக்கு வந்து புதிய படங்களை இயக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும் அப்படின்றதுனால தான் இந்த வெற்றி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும் தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் சப்ஜெக்ட்டு நிதிஷ் சகாதியும் ரொம்ப அழகாக இந்த படத்தை இயக்கியிருக்கார் மிகச்சரியாக சரியாக கதாபாத்திரங்களுக்கான நடிகர்களை தேர்ந்தெடுத்தார் அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஜீவாவை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும் அவருக்கு கதாபாத்திரமும் சரி அந்த ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல ஜீவா வெரி குட் ரொம்ப எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் ரொம்ப இயல்பாக இருந்தது படம் பார்க்க எப்போவுமே இது மாதிரி கதை படங்கள் நடிக்கும்போது எல்லா கதாநாயகரும் நமக்கு ஒரு ரெண்டு பாட்டு நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஃபைட்டு இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க அதெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த படத்துக்கு என்ன ஒரு கதை நாங்கள் நியாயமாக செய்யணுமோ அதை ஜீவா பண்ணியிருந்தார் அதுதான் இந்த படத்துடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன் இரண்டாவது கதாபாத்திரங்களுக்கான நடிகர் தேர்வு ஒரு பக்கம் இளவரசு இளவரசி எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும் சரியான கதாபாத்திரத்தை கொடுக்கணும்னு இளவரசி கிட்டார் கொடுத்தா அதுக்கப்புறம் அவர் பாட்டு அவர் பாட்டுக்குவார் மிச்சத்தை அதே மாதிரி இன்னொரு பக்கம் தம்பி ராமையா ரெண்டு பேரும் மிக அழகாக இந்த கதாபாத்திரத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க இந்த படம் டிடிடி இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எம்எம்டி மேன் ஆஃப் மைதா ஸ்டச்சு அதுதான் இந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம் இந்த படத்துடைய வெற்றிக்கு தொடங்கியிருந்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கொள்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் பொதுவாக தியேட்டர்லருந்து வெளியே வரும்போது ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள ஒரு சினிமா ரெவியூ வரும் ஆனால் வெற்றி விழாவில் திரைப்படத்துடைய ரெவியூ கொடுத்து பார்க்காதவங்க போய் படத்தை பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார் தேங்க்யூ ஸோ மச் அது இங்கே சித்ராலட்சுமன் சாரால் மட்டும்தான் பண்ண முடியும் தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் அண்ணா உங்களுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் தலைவர் தம்பி தலைமையில் இந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல தம்பி தயாரிப்பாளர் என்னுடைய மதிப்பிற்குரிய கண்ணன் அவர்கள் அழைச்சி பாருங்கன்னாங்க நேரம் இல்லை ஆனாலும் எல்லாரும் அந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு தெரியும் இப்போ பாடல்கள் வெளியீட்டு விழா வந்து எல்லா படத்துக்கும் நடக்குது வெற்றிக்கு ஒரு விழாங்கிறது ரொம்ப அரிதுன்னு அரிதாக இருக்குது அப்படி ஒரு படத்துக்கு நடக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி குறிப்பாக என் தம்பி ஜீவாவுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அவருக்கு களத்தில் படமே ரொம்ப நல்லா இருந்தது அந்த படமே ரொம்ப நல்லா இருந்தது இப்போ இந்த படம் அவருக்கு ஆண்டு தொடக்கத்தில் பெரிய வெற்றியை பெற்றுத்தந்ததில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி எனக்கு முழுமையான ஒரு நடிகர் அவருக்கு நடனம் சண்டை காட்சி நடிப்பு உரையாடல் உச்சரிப்பு எல்லாத்துலேயுமே ஒரு தனித்திறமை கொண்ட ஒரு அவர் அதோடு இயக்குனர் நிதிஷ் அவர் ரெண்டாவது படங்கிறாங்க ரொம்ப எங்கள் குரு சொன்ன மாதிரி பொருள் செலவு இல்லாமல் அதை எளிமையாக எடுத்து ஒரு வெற்றியை தொடுவது என்பது ரொம்ப அரிது இப்போ அன்னைக்கு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த குருவோட நிகழ்வில் இப்போ நல்ல கதை இருந்தால் யார் நடித்தாலும் படம் ஓடும் அப்படிங்கிறதுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள் பெரிய சான்று தம்பி விக்ரம் விக்ரம்பரம் நடிச்சுப்போ வந்து ஓடிட்டுருக்க சிறையெல்லாம் பார்த்தா இப்படி ஒரு படம் தமிழ் திரையுலகில் இப்படிலாம் படங்கள் வருதுங்கும்போது இது திரையுலகிற்கான ஒரு மறுமலர்ச்சி காலமாக இருக்கு புதிது புதிதாக வந்து நல்ல படங்கள் வருது அது வரவேற்கத்தக்கது என்ன எங்கள் அப்பா அர்பி சௌத்ரி மாதிரி படை தயாரிப்பாளர்கள்லாம் படம் எடுக்காமல் இருக்கிறதா வருத்தமாக இருக்குது அதை ஈடுகட்டுறதுக்கு எங்கள் ஐயா கண்ணன் ரவி அவர்கள் வந்திருக்காங்க எங்கள் அண்ணன் செலவு பண்ணி சொன்ன மாதிரி இப்போ இருபது படம் நடந்துகிட்டு இருக்கு அவர் தயாரிப்பில் அப்போ இருபது இயக்குனர்களுக்கு வாய்ப்பு இருபது இயக்குனர்களுக்கு வாய்ப்பு இப்போ அது ரொம்ப அரிது நல்ல கலைஞர்கள் நல்ல கதையோடு அலைகிறாங்க அது என்ன சொல்கிறது அந்த ஐயா சோ சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க நல்ல கதை இருக்கும் அவருக்கு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டார் நல்ல தயாரிப்பாளர் இருப்பாங்க அவருக்கு நல்ல கதை கிடைக்காது இப்போ இந்த முரண்தான் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது ஆனால் இப்போது இது ரெண்டும் உடன்பட்டு போகுது முரண்பட்டு போகலை அதில் இந்த படத்தின் வெற்றிக்கு உழைத்த ஒளிப்பதிவாளர் இசையமைப்பாளரை ரொம்ப நல்லா சொன்னாங்க அப்பா சௌத்ரியே சொல்லிட்டாரு பின்னணி இசை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க அதை ரீரிக்கார்டிங் பின்னணி இசை ரீரிக்காடிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னாங்க நல்ல தலைப்பு வச்சிருக்காரு தலைவர் தம்பி தலைமையின்னு அது எல்லாரும் எல்லோரும் என்னைய வந்து தலைவர் தம்பின்னு தான் சொல்கிறாங்க எல்லாம் எங்கள் தலைவரோட தம்பின்னு ஆனால் எல்லாரும் நீங்கள் டி டீனே சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கிறீங்க இங்கே எங்கே டிடி வேறு வந்து உட்காந்துருக்காங்க அது தலைவர் தம்பி தலைமையிலே சொல்லலாம் அதை எல்லாம் என்ன என்ன குரு ரொம்ப நல்ல தலைப்பு ஆனால் அந்த தமிழில் எழுதலை அது எனக்கு ரொம்ப வருத்தம் இந்த பட வெற்றியில் ஐயா கண்ணன் ரவி எவ்வளோ மகிழ்வாங்களோ அதை விட நான் பெரிதும் மகிழ்கிறேன் ஏன்னா வெற்றிங்கிறது மூணு எழுத்து வார்த்தை இல்லை அது பல பேருடைய வாழ்க்கை அது ரொம்ப பெருசு அதை இந்த படம் தொற்றுப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நியூ இயர் வந்து நான் கண்ணன் ரவி சார் அவங்க கூட தான் இருந்தேன் அவங்க ஃபேமிலியோடு தான் இருந்தோம் ஸோ கண்ணன் ரவி சார் இந்த இருபத்தி ஆறு உங்களோட தான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த இருபத்தி ஆறு உங்களுக்கு பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அண்டு தீபக் புரோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்டு உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் உங்கள் சிஸ்டருக்கு எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன சொல்கிறது அவர் பற்றி கண்ணன் ரவி சார் பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க எனக்கும் இப்போ தான் நான் ஒரு ஒரு ஃபியூ இயர்ஸாக ஒரு பழக்கம் அண்ட் இஸ் வெரி வெரி க்ளோஸ் எனக்கு தெரிஞ்சு கண்ணன் ரவி சார் வந்து திட்டுற ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன் ஐ மீன் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து சண்டை போட்டு திட்டி அவ்வளோ இஸ் இஸ் லைக் யூனோ ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு அண்ணன் ஒரு ஒரு காட்ஃபாதர் மாதிரியான ஒருத்தர் ஸோ நிறைய நிறைய திட்டம் எனக்கு வரல அப்படி வர மாட்டேங்குது அப்படி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட நிறைய உரிமையோட நிறைய திட்டுகள் வாங்கி அவரே சொல்லுவார் ஸோ இட்ஸ் லைக் ஃபேமிலி டுவாஸ் அண்ட் உண்மையை சொல்லணும்னா யூஏஇயோட கோட் அவர் தான் அப்படி தான் சொல்லணும் ஸோ தேங்க் யூ வெரி மச் சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அடுத்தது உங்களுக்கு பேங்க் பேங்க் வேற வருது ஸோ விஷ் தட் டீம் இஸ் வெல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஜிவா ப்ரோ போர்ன்னு நினைக்கிறேன் கர்மா லெஸ் டு திங்க் ஜனகன மணங்கி பாடி மச்சி ஓபன் த பாட்டில் அப்படின்னு போயிடலாம்